வணக்கம் நான் டாக்டர் தீபா லாலன் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி தாங்க பார்க்க போறோம் இந்த ராகு கேது பயிற்சி வந்து பாருங்க பலராலும் முன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியா தான் இருக்கு ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை அப்படியே புரட்டி போடக்கூடிய பயிற்சி கேது பயிற்சி அப்படின்னா கேது வந்து பாருங்க ஒருத்தங்களை குப்பமேட்டில் இருக்கவங்களும் கோபுரத்துக்கு கொண்டு போய் விடும் கோபுரத்தில் இருக்கவங்களும் குப்பமேட்டு கொண்டு வந்து விடும் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி புரட்டி போடக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக இந்த ராகு கேது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்வ கிரகங்கள் நிழல் கிரகங்கள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க சாயா கிரகங்களா இருந்தாலும் இந்த ராகு கேது வந்து பாருங்க எந்த ராசியில போறாங்களோ அந்த ராசியாதிபனோட வேலையும் செஞ்சுப்பாங்க இவங்களோட தனித்துவத்தையும் காமிப்பாங்க இதை உதாரணத்துக்கு சொல்றோம்னா நம்ம யாரையோ ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள விடுறோம்னா அவங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்து மொத்தமா நம்மள அமைக்க அவங்க டாமினேட் பண்றாங்க பார்த்தீங்களா ஒட்டகத்துக்கு இடம் கொடுத்த கதையா ஆயிடும் கேதுனோட ஒரு கேரக்டர்ஸ் அப்படிப்பட்ட ராகு கேது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போற பார்க்கலாம் வாங்க விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவா விருச்சிகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் தான் இந்த ஸ்கார்பியன்ஸ் பொதுவாவே ஜோதிடத்தை ஒரு கருத்து இருக்குங்க அதாவது ராகுவும் கேது உச்சமடைகிறது விருச்சிகத்துல அடையிறது ரிஷபத்துல அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு வந்து பெருசாக ஒரு ப்ரூஃப் அப்படின்றது கிடையாது இருந்தாலும் அவங்களோட குணாதிசயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ராகுவும் எதுவும் உச்சமடைஞ்சு இருக்கா தான் தெரியும் அவங்களோட பிஹேவியர் எல்லாமே அதே மாதிரி பாருங்க சந்திரன் நீச்சம் அடையிறதுனால மென்டலி வந்து பாருங்க இந்த அன்பர்கள் ஸ்டேபிளாகவே இருக்க மாட்டாங்க இப்போ ஒன்று நினைப்பாங்க நாளைக்கு ஒன்று நினைப்பாங்க இப்போ இதை செஞ்சே தீரணும் முடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்பாங்க கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு இது வேண்டாம் விடுப்பா அது வேண்டாம் அப்படிம்பாங்க இல்லை கடைசி மறுநாள் அது வேணாம் அப்படின்னு முடிவு பண்ண்த்திருவாங்க ஆக அந்த மென்டல் ஸ்டேபிள்னஸ் அப்படின்றது ஒண்ணு கிடையாது எப்பயுமே விருச்சிகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மன நிறைவு அப்படின்றது கிடைக்கவே கிடைக்காது அதே மாதிரி பயம் அப்படின்றது போகவே போகாது ஆனால் சனி பகவான் பஞ்சம சனியாக வந்ததுனால மன நிறைவு அந்த மன நிறைவு அப்படின்றது நிறைய பேர் கிடைக்கும் அதே மாதிரி பயம் ஒரு இனம் புரியாத பயம் இனம் புரியாத குழப்பம் அதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா அதெல்லாம் போகும் அதுக்கும் மேல ராகு பகவான் நாலாம் பாவம் கேது பகவான் பத்தாம் பாவம் இந்த கேது பகவான் பத்தாம் பாவத்தில் இருக்கிறது அந்த பத்தாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்கள் தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த முன்னேற்றம் தொழிலில் வெற்றி இப்போ நீங்கள் வந்து பாருங்கள் ஏதோ ஒரு ஒர்க் பண்ணுறீங்க ஒரு ஒரு கன்சர்னில் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா நிறைய ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்கள் ஒரு ப்ரொமோஷன் ஒரு இன்க்ரிமெண்ட் நீங்கள் அதுக்கு எலிஜிபிளாக இருக்கிறீங்க உங்களுக்கு அந்த ப்ரொமோஷனுக்கு தகுதி இருக்குது அப்படின்னா அதை கிடைச்சே தீரும் அது யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக வந்து பாருங்கள் இந்த ராகு கேது கொடுக்கறதை யாராலையும் தடுக்க முடியாது அதே மாதிரி தான் சனி பகவான் சனி பகவான் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவான் தடுக்கிறதை யாராலேயும் கொடுக்க முடியாது அப்படிம்பாங்க இதே சேம் விஷயம்தான் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கும் பொதுவாக வார்த்தை சொல்லுவாங்க பத்தில் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் வாழலாம் அப்படின்னு இது வந்து பாருங்க ரிஷபத்துக்கும் உண்டு பத்தில் வந்து பாத்தீங்கன்னா ராகு உட்காருறாரு உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்தில் கேது உட்காறாரு அப்ப நம்மளுக்கு ஒரு அரசு சார்ந்த உதவிகள் நிறைய பேருக்கு கிடைக்கும் அதே மாதிரி ஒரு அரசனை போல் வாழ்வு யோகங்கள் போகங்கள் அத்துணையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் தொழிலில் வெற்றி மேல் வெற்றி அப்படின்றது வரும் என்ன நம்ம அதுக்கு உழைக்கணும் எங்களுக்கு தொழிலில் வெற்றி மேல் வெற்றி வரும் அப்படின்னு சொல்கிறீங்க அதனால் நாங்கள் உழைக்காமல் வீட்லேயே உட்காந்துட்ருக்கோம் அப்படின்னா அது சாத்தியம் கிடையாது எந்த அளவுக்கு உழைப்பை மூலதனமாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி கனி அப்படின்றத பறிக்கிறதுக்கு கேது பகவான் அவளா அவரால் முடிஞ்சதே எல்லாத்தையும் கொடுப்பேன் பொதுவாக வந்து பாருங்கள் ஜோதிடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சனி விதிக்கிரகம் அதுக்கப்புறம் வந்து பாருங்க ராகு பகவான் சனி பகவானை விட கொஞ்சம் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்க கேது ஒன்பது கோள்களிலையும் அதீத வலிமை வாய்ந்தவர் அதீத சக்தி வாய்ந்தவர் யாரு அப்படின்னா கேத்து பகவான் தான் தான் ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல வந்து பாருங்க கேத்து சரியில்லை ஒரு இன்க்யூரபிள் டிசார்டருக்கு அந்த அந்த நோயிலேருந்து வெளியவே வர முடியாது அப்படின்னாலும் கேதுக்கு நிறைய பரிகாரங்கள் செய்கிறது மூலயமா அந்த நோயிலேருந்து வெளியே வர்றதுக்கு கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருப்பார் பெரிய ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு தான் சொல்லலாம் சரி அப்படிப்பட்ட கேது பகவான் உங்களுக்கு தொழிற்சாணத்தில் வந்து இருக்கிறது அப்படின்றது மேன்மை முன்னேற்றம் இதை தான் குறிக்குது இது ரொம்ப நல்ல விஷயம் அதே மாதிரி பாருங்கள் எவ்வளோ நல்ல விஷயமா இருந்தாலும் பரிகாரம் அப்படின்றது நான் ஒன்று சொல்ல தான் செய்வேன் அந்த விதத்துல உங்களுக்கு விருச்சிகராசி அன்பர்கள் இந்த கேத்துவை அவரோட பவரை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டில் வெள்ளி சொம்பு வச்சுக்கோங்க அந்த வெள்ளி சொம்பு மூடியோட இருக்கு பார்த்தீங்களா அந்த மாதிரி வெள்ளி சொம்பு மூடியோட வச்சு அது ரொப்பி தேன் வீட்டில் வைங்க எப்பயுமே வீட்டில் தேன் வெள்ளி சொம்பில் ஒரு சின்ன சொம்புலனாலும் வச்சிருக்கிறது ஒரு குடுவையில வச்சிருக்கிறது அப்படின்றது அதீத நற்பலன்கள் கொடுக்கும் அதே மாதிரி கேத்துவை பிரீத்தி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து ராகு பகவான் நாலாம் பாவ் இந்த ராகு பகவான் நாலாம் பாவம் அப்படின்றது இந்த நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சுக தாயார் ஸ்தானம் இந்த சுக தாயார் ஸ்தானத்தில் ராகு பகவான் அதனால நீங்கள் குடும்பத்து மேலே அதீத பற்று இருக்கும் அம்மா மேலே அதீத பாசம் இருக்கும் அம்மாவுக்கு உடல்நல கோராய் கோளாறுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி பாருங்கள் ஸ்ட்ராங் டிசைர் இருக்கும் குடும்பத்தோடு இருக்கணும் குடும்பத்தோடு வெண் ஒன்றி இருக்கணும் அப்படி நல்லா இருக்கும் அட் த சேம் டைம் வந்து நாலாம் பாவம் ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்ம ஒரு சொத்து பத்து ஏதாவது வாங்கணும்னா அதில் வில்லங்கம் அப்படின்னு ஏற்படுத்துவார் அதில் ஒரு பிரச்சனை அப்படின்னு ஏற்படுத்துவார் அதில் ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு ஏற்படுத்துவார் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய அன்பர்களுக்கு கடன் வாங்கி சொத்து வாங்கிறது அந்த சொத்தை விற்று கடன் அடைக்கிறது இல்லை இந்த சொத்தை திருப்பி அடமான வச்சு கடன் அடைக்கிறது இந்த மாதிரி பிராப்தத்தையும் ஏற்படுத்துவார் அதே மாதிரி இந்த நாலாம் பாவ ராகுவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அது எப்படி சொல்லணும் டேக் டைவர்ஷன் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒருத்தவங்க ஒரு இடத்துக்கு போகணும் இப்போ ரெண்டு தெரு தள்ளி அவங்க போக வேண்டிய அவங்களோட டெஸ்டினி அவங்க ரீச் ஆக வேண்டிய இடம் இருக்கு அப்படின்னா அது என்ன பண்ணுவார் கேது பகவான்னா ஒரு பதினஞ்சு தெரு சுத்தி வந்து அந்த இடத்த வந்து காமிச்சு கொடுப்பாரு ஏன்னா அங்க அந்த இடத்துக்கு போகணும் அங்கே நடுவில் பெருசாக வேலை நடத்துறாங்க ரோடு வேலை செய்கிறாங்க அதனால அங்கே வழி அப்போ நம்மளுக்கு தேக் டைவர்ஷன் மாற்றுப்பாதையெல்லாம் அனுப்புறாங்க அந்த மாற்றுப்பாதை வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய பதினஞ்சு தெரு சுத்தி வந்து அந்த இடத்துல நம்ம அடையணும் ஒரு அலைச்சலை ஏற்படுத்தி கொடுப்பாரு ஆனா அந்த தொழிலை முடக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ல வர புரியுதுங்களா சோ கடன் அண்ணா ஆல்ரெடி சொன்னேன் கடன் நிறைய வாங்காதீங்க கடன் வாங்கி நீங்க சொத்து வாங்குறீங்கன்னா திருப்பி அந்த சொத்து அடமானம் போட்டு கடன் அடைக்கிற மாதிரி இருக்கும் நிறைய பேருக்கு ரகசிய தொழில் ஏதாவது செய்யலாமா அதாவது இந்த சமுதாயத்துக்கு விரோதமா பணம் சம்பாதிக்கணும் ரகசிய தொழில் செய்யணும் ஹிடன் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி எல்லாம் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் வரும் ஆனால் தயவு செஞ்சு அதெல்லாம் செய்யாதீங்க உறவுகளில் விரிசல்கள் அப்படின்றதுலாம் ஏற்படும் ஆனால் உறவுகளில் விரிசல் ஏற்படாம பார்த்துக்கோங்க மன அமைதி இல்லாமல் கஷ்டப்படுவீங்க அம்மாவுக்கு உடல்நல குறைபாடு அப்படின்றது இருக்கும் நம்மளோட சுகபோக வாழ்க்கைக்காக நம்ம சில தப்பு தண்டா செய்கிற மாதிரி இருக்கும் பெரும்பாலானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கையும் அம்மையும் அப்படின்னு சொல்லலாம் சரி இதெல்லாம் வந்து பாருங்க நாலாம் பாவம் ராகு நம்மளுக்கு கொடுக்க போகிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் சரி இப்போ இதுக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா அம்மன் வழிபாடு ராகுவை வந்து நம்ம அமைதிப்படுத்தணும் அப்படின்னாலே அம்பிகையை வழிபாடு பண்ணணும் அம்பிகை எப்படி வழிபாடு பண்ணலாம் போதுவோ அம்பிகைக்கு என்ன பண்ணுவோம் நம்ம செவப்பு கலர் வஸ்திரம் தானே சாப்பிடுவோம் சாத்துவோம் ஆனா இவ இது வந்து பாருங்க இந்த ராகுவை பசிஃபை பண்றதுக்கு நாலாம் பாவம் ராகுவை பசிஃபை பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அம்பிகைக்கு செவப்பு கலர் வஸ்திரம் சாத்துறதுக்கு பதிலாக வெண்பட்டு வஸ்திரம் சாத்தணும் வெண்பட்டு துணி வாங்கி கொடுக்கணும் புடவை வாங்கி கொடுக்கணும் அதே மாதிரி மல்லிகைப்பூ மாலை வாங்கி கொடுத்து அம்பிகையை மல்லிகைப்பூவால் அர்ச்சனை பண்றது அப்படின்றது வந்து பாருங்க இந்த நாலாம் பாவ ராகுவை அமைதிப்படுத்துறதுக்காக ஒரு உன்னதமான ஒரு வழியா இருக்கும் ஆக விருச்சிகராசி பத்துல கேது தொழிலில் வெற்றி எல்லாம் கொடுப்பாரு அதுக்கும் மேல இந்த ராகு கேது பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ராசி நண்பர்களுக்கு வெளிநாட்டு பிரயாணம் வெளிநாட்டுல ஒரு தொழில் வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வர்த்தக தொடர்பு சும்மா டூருக்குனாலும் வெளிநாடு போகிறது இப்படி நிறைய பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லலாம் தொழில் ரீதியாக வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது இந்த ராகு கேது பொசிஷன் என்ன இருந்தாலும் சி சில பல இடைஞ்சல்கள் சில பல இடையூறுகள் அப்படின்றது இருந்துச்சு அந்த சில பல இடையூறுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பரிகாரமும் சொல்லியிருக்கேன் விருச்சிகம் ஜென்ரலாகவே வந்து பாருங்கள் உங்களோட மனசு எப்பயுமே அமைதி இல்லாமல் இருக்கும் இப்போ சனி பகவான் மன நிறைவு மன பயத்தை போக்க போகிறாரு மன நிறைவை கொடுக்க போகிறார் இருந்தாலும் இந்த மாதிரி அம்பிகையினோட வழிபாடு அதுக்கப்புறம் வெள்ளி பத்திரத்தை தேன் வைக்கிறது அதுக்கும் மேலே வந்து பாருங்க நீங்கள் தினம் தோறும் ஹனுமன் சாலசா பாராயணம் அப்படின்றது பண்ணுங்க பொதுவாகவே வந்து பாருங்க ஹனுமான வழிபாடு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா தேக ஆரோக்கியம் அதே மாதிரி மன ஆரோக்கியம் புத்தி ஆரோக்கியம் அப்படின்றது மேம்படும் அப்போ டக்கு டக்குன்னு ஃப்ரெஸ்டேட் ஆகிறீங்க பார்த்தீங்களா டக்கு டக்குன்னு இரிட்டேட் ஆகிறது ஃப்ரெஸ்டேட் ஆகிறது டென்ஷன் ஆகிறது எக்ஸாஷன் ஆகிறது பொதுவாகவே விரிச்சு பற்றி ஒன்று சொல்லுவாங்க இது சபிக்கப்பட்ட ராசி அப்படிம்பாங்க விருச்சிகத்தினோட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீரும் கம்பளையும் இல்லாத விற்சிகத்தினோட அதாவது கண்ணீரும் கம்பளமும் கம்பளையும் ஏமாற்றமும் இல்லாத விருச்சிகத்தினோட வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க அது ஒரு விதத்தில் உண்மையும் கூட தான் ஆனால் என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா கண்ணீரும் கம்பளமும் அது கம்பளம் சொல்ல மாட்டாங்க சாரி கண்ணீரும் கம்பளையும் ஏமாற்றமும் ஏமாற்றமும் இருக்கம்தான் செய்யும் ஆனால் அந்த ஏமாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விற்றகம் எடுத்துக்கும் அப்படின்னா இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி அதாவது அது சூரியன்கிட்ட போகும் அந்த சூரியனோட வெப்பம் தாங்க முடியாமல் எரிஞ்சிடும் திருப்பி அந்த சாம்பல்ல இருந்து உயிர் தெழும் பார்த்தீங்களா அந்த மாதிரி தான் விரிச்சிக்கமும் கண்ணீர் கம்பளை எல்லாம் இருக்குது ஏமாற்றம் எல்லாம் இருக்குது நான் மூளையில உட்கார்ந்த ஆனால் நான் வெகுண்டு எழுந்த சாதிச்சேன் அப்படின்னு நான் எத்தனையோ ராசி அன்பர்களை பார்த்துருக்கேன் என்னோட அனுபவத்தில் வந்து பாருங்க ஏறக்குரிய ஃபோர்டீன் இயர்ஸில் நான் வந்து நிறைய விருச்சிகராசி அன்பர்கள் இப்படி சாதித்தவங்கள பார்த்துருக்கேன் நூறு பேருக்காங்கன்னா அதை தொண்ணூற்றி ஒம்பது பேர் வந்து உயிர் தெழுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும் ஆக விருச்சிகம் நீங்களே வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான கேரக்டர் மைண்டை மட்டும் செட்டில் பண்ணால் போதும் அந்த மைண்டை காம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹனுமன் சாலிசா அப்படின்ற வழிபாடு ஹனுமன் சாலிசா மந்திரத்தை பாராயணம் பண்ணுறது அதி உன்னதமான பலன்களை கொடுக்கும் வாழ்த்துக்கள்